ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்களோட மாடி தோட்டத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து கோகோ பிட்லாம் வாங்கி வைக்கிறது கிடையாது. கிடைக்கிற மண்ணெல்லாம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கும் இல்லையா, அந்த கிடைக்கிற மண் ப்ளஸ் மரத்தில் அந்தெல்லாம் உதிர்ற அந்த இலையெல்லாம் சேர்த்து வச்சு அந்த மண், அப்புறம் இந்த மாட்டு சாணம் ஆட்டு சாணம்லாம் போட்டு நாங்கள் வந்து ஃபர்டிலைஸ் பண்ணி வச்சுருப்போம். அந்த மண் எல்லாத்தையும் தான் மிக்ஸ் பண்ணி செடி வைப்போம். இதில் பார்த்திங்கன்னா இது வந்து அவரை செடி. அடுத்து இது பார்த்திங்கன்னா மொச்சை பயிறு, இதுவும் மொச்சை தான். அதுக்கடுத்து இது வந்து பூசணி செடி. இது வந்து பேக் வச்சுருக்கோம், ஒரு விதை வாங்கியிருக்கோம் அந்த விதை போடுறதுக்கு. இது பார்த்திங்கன்னா காக்கரட்டான், காக்கரட்டான் பூ இருக்கு இல்லையா, அந்த செடி. இது ஒரு மூணு காக்கரட்டான் செடி வந்து மூணு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா பச்சை மிளகா. இதெல்லாமே வந்து வீட்டில் இருந்து சமைச்சிட்டு போடுற விதையில முளைச்சது தான். எதுவுமே விதை வாங்கி போடுறதெல்லாம் கிடையாது. தக்காளி பச்சை மிளகாலாம் வீட்டிலேருந்து அப்படியே தூவி விடுறது தான். பேலன்ஸ் அந்த வெண்டைக்காய் அவரை இதெல்லாமே வந்து விதை வாங்கி போடுவோம் கடையில். இது பார்த்திங்கன்னா வெத்தலை கொடி. அப்புறம் இந்த புதினா கொத்தமல்லிலாம் சும்மா இருக்க பாக்ஸில் வந்து அப்படியே குச்சியை உண்டி வச்சுருவோம், அது நல்லா தழைஞ்சிரும் ஃப்ரெஷ்ஷாக. அப்புறம் இது பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி. இப்போ தான் முட்டை எல்லாமே வந்திருக்கு, பூலாம் பூத்துருக்கு. இன்னும் பெருசானுச்சுன்னா தான் நமக்கு வந்து நிறையா பூ வந்து வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் செடி. இது வந்து நாங்கள் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். வாங்கும்போது சின்னதாக இருந்தது. அது ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் நல்லா தழையுது. முத வந்து வந்து ஏதாவது கடித்து சாப்பிட்ரும். ஸோ இப்போ தான் வருது. அது இன்னும் ஃப்ரூட்டு வருமா என்னன்னு தெரியல. வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா மணி பிளான்ட்டு. நெக்ஸ்ட்டு இது இவங்கெல்லாம் வந்து சும்மா கரும்பு இருக்கு இல்லையா, அதை வந்து ஊண்டி வச்சுருக்கோம். தழைஞ்சிச்சுன்னா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊண்டியிருக்கோம். பார்ப்போம் வருமானு பார்க்கலாம். இது ஒரு மூணு நாள் வந்து கரும்பு வந்து ஊண்டி வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து துளசி, கருந்துளசி, துளசி எல்லாமே வந்து லைனாக அப்படியே வச்சுருக்கோம். இதெல்லாம் வந்து மெடிஷ்னல் பிளான்ட்ஸ்க்காக வச்சுருக்கோம். இந்த பெரண்டை இதெல்லாம் வந்து மெடிஷ்னலுக்காக வச்சுருக்கோம். துளசி, அப்புறம் ஓமவல்லி. ஓமவல்லிலாம் வந்து நமக்கு கோல்டு வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்கேயும் தேடி போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெடிஷ்னல் பிளான்ட் எல்லாமே ஒரு சைடாக வந்து வச்சுருக்கோம். இதை வந்து ஒரு சில இடத்துல கற்பூரவல்லின்னு சொல்லுவாங்க. மருதாணி, மருதாணியுமே வந்து ஓரளவு தழைஞ்சு வந்திருக்காங்க. இதெல்லாமே வந்து செ மாடியில் வைக்க முடியுமா அப்படின்னா நம்ம ஒரு அகலமான க்ரோ பேக்கோ இல்லை வந்து ஒரு பக்கெட்டோ வச்சு வச்சோம் அப்படின்னா நல்லாவே தழையுது. ஸோ ட்ரை பண்ணோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இடம் இல்லை நான் வந்து மாடியில் தான் வைக்கணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து சங்குப்பூ.
இதெல்லாமே மெடிசனல் பிளான்ட்டுனால வச்சுருக்கோம். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இந்த சங்கு வச்சு டீ போட்டு குடிச்சா ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் அப்பா வந்து இது குடிச்சிட்ருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இது இருக்குது. இதில் எல்லாமே வந்து கீ கீரை, புதினா, கொத்தமல்லி இது எல்லாமே இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸு. இது வந்து ஓல்டு ஃப்ரிட்ஜு பாக்ஸு. இது வந்து ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம், பழைய ஜாமான் கடையிலேருந்து. ஸோ இதில் வந்து இந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுருவோம். புதினா, கொத்தமல்லி, அப்புறம் பாலக்கு, அந்த மாதிரி வெரைட்டி எல்லாம் வந்து இந்த இதில் போட்டுருவோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்கண்டு இருக்குது. இது வந்து நமக்கு காய் வருமானு தெரியல, நாங்கள் வந்து இலைக்காக வச்சுருக்கோம். அப்பப்போ நமக்கு இலை வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு. முள்ளங்கி முள்ளங்கி நம்ம முள்ளங்கியாகவும் எடுத்துக்கலாம். முள்ளங்கி கீரையும் நாங்கள் அப்பப்போ எடுத்து சமைப்போம். ஸோ முள்ளங்கி இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயமே வீட்டுக்கு வாங்கிட்டு வர்றது முளைச்சிருக்கும் இல்லையா, அதை எடுத்து உண்டி வச்சுருவோம். ஸோ அதுவுமே வந்து தழைஞ்சிரும். ஸோ ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வைக்கிறது நமக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய வந்து நல்லா தழையும். இது வந்து நாங்கள் இலைக்கு யூஸ் பண்ணிக்குவோம். சப்போஸ் காய்ச்சிச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். அடுத்து மாதுளை செடி, அது ஒரு மூணு செடி இருக்குது. இதுவுமே க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கோம். நாட்டு மாதுளை தான், வீட்டில் சாப்பிட்டு போட்டு முளைச்சது தான். இதெல்லாம் கடையில் வாங்கி வைக்கல. ஸோ வீட்டிலையே சாப்பிட்டுட்டு போட்டு முளைச்சது. ஸோ அதையுமே வச்சுருக்கோம். அதுவுமே எப்படி ரிசல்ட் வருது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் எல்லாமே வந்து காய்ச்சதுக்கப்புறமா ஒரு வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் செடி. இதுவுமே இப்போ பூ வந்திருக்கு, இனிமேல் தான் காய்க்கும். கண்டிப்பாக இனிமேல் வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து நம்ம தோட்டத்தை பற்றின அப்டேட்டு, அப்புறம் நம்மளுடைய கோழி பண்ணை பற்றின அப்டேட் எல்லாமே கண்டிப்பாக வரும். அதுக்கு வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா செடி இருக்குது, தக்காளி செடி. ஸோ எல்லாத்துலேயும் காய்ச்சிச்சு அப்படின்னா நமக்கு வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நிறையாவே காய் இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே வந்து சும்மா யூஸ் பண்ணிவிட்டு போடுறது தான், அதுவாகவே முளைச்சிரும். ஸோ அதை எடுத்து அப்படியே நாங்கள் வந்து ஒரு செ ஒரு க்ரோ பேக்கில் வந்து ஊண்டி வச்சுருவோம். பக்கெட்டு, அப்புறம் க்ரோ பேக் வந்து நான் மீஷோவில் தான் வாங்குவேன். ஒரு டென் பீஸ் வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் இருக்கும். அப்போது ஒரு பீஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் விழுகும். கடையில் கேட்டோன்னா ஒரு பீஸ் வந்து பெருசு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சொல்லுவாங்க இந்த சைஸு. ஸோ நான் மோஸ்ட்லி மீஷோவில் வாங்கிடுவேன். ஸோ டென் டென் பீஸாக வாங்கினோன்னா நமக்கு வந்து தேவைப்படுற அளவுக்கு வச்சுக்கலாம். அதோட லிங்க்குமே நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையுமே எடுத்து செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிடுவோம் மோஸ்ட்லி. இதெல்லாம் வந்து இந்த தொட்டிக்காரவங்க கொண்டு வருவாங்கள்ல, சாரீ போட்டுட்டு தொட்டி வாங்கிக்கலாம், அந்த மாதிரி வாங்குகிற தொட்டி, அந்த மாதிரியும் தொட்டி வாங்கிக்குவோம். ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு தருவாங்கள்ல, அது மாதிரியும் வாங்கி செடி வந்து வச்சுக்குவோம். இந்த மாதிரி கிடைக்கிற பொருள் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்குவோம்.
இப்போ வந்து பூச்சி விழுகிற சீசன் அப்படின்றனால எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பூச்சி விழுகுது. அதுக்குமே வந்து வேப்பெண்ணெயை தண்ணியில் கரைச்சி நாங்கள் வந்து தெளிச்சு விடுவோம். ஸோ அது மாதிரி பண்ணணும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கீரை வெரைட்டிஸ். நிறையா கீரை வெரைட்டிஸுமே இருக்கும். முள்ளங்கி கீரை, தண்டங்கீரை, அப்புறம் வந்து பொன்னாங்கண்ணி, மணத்தக்காளி கீரையெல்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் அல்சருக்கு நல்லதுன்றதுனால மோஸ்ட்லி நிறையா மெடிஷ்னல் ஐட்டம்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். மாடியிலேயே நாங்கள் வந்து பறித்து அதை வந்து யூஸ் பண்ணிக்குவோம். பெரண்டை அதெல்லாம் வந்து சட்னி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். கீரையை அப்பப்போ வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த சீசனில் வந்து இலை எல்லாமே மோஸ்ட்லி வந்து கட் பண்ணி விட்டுருவோம். ஏன்னா பூச்சி விழுகும். ப்ளஸ் வந்து இலையை கட் பண்ணி விட்டால் நல்லாவே தழையும். அதுக்காக வந்து எல்லா செடியிலையுமே பூச்செடி அந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாமே வந்து இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுருவோம். பாரிஜாதம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூச்சி விழுகுது. ஸோ அதெல்லாமே வந்து கட் பண்ணி விடணும் இனிமேல். இது பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ. மல்லிகைப்பூ எல்லாமே வந்து இலையெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். அப்போ தான் நல்லா தழைஞ்சு பூ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கட் பண்ணி விட கட் பண்ணி விட தான் நமக்கு வந்து நிறையா தழைஞ்சு பூ வரும். இது பார்த்திங்கன்னா செவ்வந்தி. இது வந்து ஒயிட் கலரா இல்லை எல்லோ கலரா அப்படின்னு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். பூ வந்ததுக்கப்புறம் தான் இது என்ன கலர் அப்படின்னே தெரியும். நிறையா முட்டு இருக்குது. ஸோ எல்லா முட்டும் பூத்துச்சுன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நாங்களும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் இது பூக்கிறதுக்காக. இதை பார்த்துட்டு தான் அடுத்து வேறு கலர் வந்து வாங்கி வைக்கணும் செவ்வந்தியில். மோஸ்ட்லி நிறையா தக்காளி செடி தான் இருக்கும். ஏன்னா அதானே நமக்கு அதிகமாக யூஸ் ஆகுது. ப்ளஸ் வந்து ரேட்டும் வந்து இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு தக்காளிலாம். அதனால் தக்காளி செடி தான் அதிகமாக வந்து வச்சுருப்போம். இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தக்காளி தான். நல்லா நிறையா பூ இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது ஒரு பச்சை மிளகா செடி. ஸோ இதுலேயுமே நிறையா காயெல்லாம் இருக்குது. நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூச்செடி. இது வந்து நாட்டு செம்பருத்தி கிடையாது, ஹைப்ரிட் செம்பருத்தி. எல்லோ கலரில் நல்லா பெருசாகவே பூ பூக்கும். சின்னதாக இருக்கும் போதுலேருந்தே இது வந்து நிறையா பூ பூக்கும். இது வந்து ஒரு ஹண்ட்ரட் அபோக்கு தான் நான் வாங்கினேன். One fifty or two hundred சம்திங்க்கு வாங்கினேன். எவ்வளோக்கு வாங்கினேன்னு கரெக்டாக எனக்கு ஞாபகம் இல்லை. ஹைப்ரிட் வெரைட்டி எல்லாமே வந்து ரேட் கூட தான் சொல்லுவாங்க. எல்லாமே வந்து தக்காளி செடி தான் வந்து நிறையா இருக்கும் நான் சொன்ன மாதிரி. ஏன்னா நமக்கு காய்கறிகள் தான் வந்து அதிகமாக யூஸ் ஆகும். ஸோ எது அதிகமாக யூஸ் ஆகுமோ அது எல்லாமே நாங்கள் நிறையா போட்டு வச்சுருக்கோம். இன்னுமே வந்து வெண்டைக்காய் இதெல்லாம் முத போட்டிருந்தோம். வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாமே அதெல்லாம் வந்து இதாயிடுச்சு. இப்போ வந்து மறுபடிக்கும் சீடு வந்து வாங்கி போடணும்.
இதுவும் பார்த்திங்கன்னா இன்னொரு மிளகா செடி தான், பச்சை மிளகா. இதில் வந்து நிறையாவே காய் இருக்குது. இவங்கெல்லாம் வந்து இப்போ தான் சீடு போட்டதுலேருந்து முளைச்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் தனித்தனியாக வந்து மாற்றி வைக்கணும். இது வந்து நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுவோம் இந்த லீஃபு, பிரிஞ்சி லீஃபு. ஸோ இதுவுமே இப்போ தான் கொஞ்சம் தழைஞ்சு வருது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த விதை தான் வந்து இன்றைக்கி நாங்கள் போட போகிறோம். இது என்னன்னு பார்த்திங்கன்னா கிளைம்பிங் ரோஸு, மீஷோலேருந்து தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். செவன்ட்டி ருபீஸும் என்னமோ வாங்கியிருந்தேன். இதில் வந்து நானும் என் ஃப்ரெண்டும் வந்து பிரிச்சுக்கிட்டோம். ஒரு நிறையா தான் சீடு இருந்துச்சு, அதை வந்து ரெண்டு பேரும் வந்து பிரிச்சுக்கிட்டோம். இப்போ இந்த சீட் போடுறதுக்காக ஆல்ரெடி பேக்கில் வந்து மண்ணெல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஒன் வீக்காக வந்து நாங்கள் செட்டாக விட்டுட்டோம். அப்போ தான் அதோடைய அந்த மண்ணோடைய சத்தெல்லாம் வந்து நல்லா இறங்குன்றதுக்காக இப்போ வந்து இந்த சீடை வந்து அதில் வந்து போடுறோம். நல்லா நல்லா ஒரு குழியை தோண்டி உள்ளுக்கு வந்து புதைச்சி வச்சிட்டோம். ஸோ இது வந்து வளர்ந்ததுக்கப்புறம் எப்படி வளருது, எப்படி பூக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இதோட லிங்க் வேணும் அப்படின்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இது எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு தெரியல, சக்ஸஸ் ஆகுமான்னு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். நீங்களும் வேணும்னா வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து இது ஒரு ஜஸ்ட்டு ட்ரை தான். ஸோ நான் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன், அதுக்கப்புறமா நீங்கள் வாங்குங்க. நல்லா நிறையாவே இது வந்து பூக்கும் அப்படின்னு சொன்னனால இது வந்து வாங்கியிருந்தேன். ஓவராலாக எங்களோட மாடி தோட்டம் இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. இன்னுமே இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இன்னும் நிறையா காய்கறி, கத்திரிக்காய், வெண்டைக்காய் அதெல்லாமே வந்து வாங்கி வைக்கணும்னு ஒரு ஐடியா இருக்குது. ஸோ அதையுமே ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.